ஒருத்தன் செத்து போயிட்டா அன்னைக்கு ஒரு நாள் இல்லை மூணு நாள். ஆனால் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் ஒருத்தன் வாழ்வான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒன்று இறைவனாக இருப்பான், அடுத்த வந்து விஜயகாந்தா தான் இருப்பார் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நடக்கிற நிகழ்வுலன்னு தெரியுது. விஜயகாந்த்னு ஒருத்தர் இருந்தார்லம்மா.
அழுதுருவேப்பா.
செய்யறது கூட வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்.
நெசமிகு உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ இந்த தை திருநாள் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்தவித உயிரினங்களுக்குமே ஒரு கெடுதல் இல்லாத ஒரு விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர் திருநாள் பொங்கல் தான். இதுதான் வந்து நன்றி தெரிவிக்கிற அளவுக்கு வந்து நடக்கிற ஒரே ஒரு நிகழ்வு இதுதான். இது இந்த விழாக்களில் மட்டும்தான் வந்து யாரும் எந்தவித உயிரினங்களுக்கும் கெடுதல் செய்யாமல் நடக்கிற ஒரு நிகழ்வு இது. இந்த நாளில் வந்து நம்ம பதிவு செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்காக நடக்கிற இந்த தை பொங்கலில் நம்ம மனசில் ஒரு நல்ல விஷயங்களை யாரெல்லாம் வந்து நமக்கு வந்து பதிவு செய்துட்டு போனாங்களோ அவங்கள வந்து இந்த மண்ணுக்கு வந்து பதிய வைக்கக்கூடிய அந்த நிலையில தான் இருக்கிறோம். இந்த உலகம் இன்னும் எத்தனை ஆண்டுகள் வாழுனாலும் அந்த அத்தனை ஆண்டுகளும் நல்லவர்கள் இருக்கிற வரைக்கும் அவங்க நெஞ்சங்களில் வாழ்கிற அளவுக்கு ஒரு மனுஷர் ஒருத்தர் நம்ம சம காலத்தில் வாழ்ந்திருக்கிறாருன்னா அது வந்து captain அவங்களால அன்பாக அழைக்கப்படுற vijaykanth தான். அவர் சின்ன வயசுலேயே தன் தாய் இழந்ததுனாலே என்னமோ தெரில, எல்லா தாய்மார்களையும் தன் தாய்க்கு சமமாக தான் நினச்சிட்டு இருக்கிறாரு. எல்லா சகோதரிகளையும் தான் வீட்டு சகோதரிகளாக நினச்சிட்டு இருக்கிறாரு. பணம் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குணம் இருந்துச்சா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. அது அவரோட இயல்பாகவே அந்த குணம் இருந்திருந்திருக்கு. சாதி மதம் பார்க்காத ஒரு மனுஷர். அதே போல் வந்து அவர் எந்த வித ஏற்றத்தாழ்வும் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போய் இத்தனை நாள் ஆகுது, ஒருத்தன் செத்து போயிட்டா அன்னைக்கு ஒரு நாள் இல்லை மூணு நாள். ஆனால் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் ஒருத்தன் வாழ்வான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒன்று இறைவனாக இருப்பான், அடுத்த வந்து விஜயகாந்தா தான் இருப்பார் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நடக்கிற நிகழ்வுலன்னு தெரியுது. தான் ரசிகர் மன்றங்களை வந்து தன் படங்களுக்கு வந்து கட் அவுட்டுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணுறதோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பெரும்பாலும் நான் இது வரைக்கும் அவங்க பாலாபிஷேகம் பண்ணிக்கலாம் அவங்க கூட பார்த்ததில்லை. அவங்க வந்து முழுமையாக அன்னதானம் பண்ணுறது, எந்த உயிர்களுக்கும் வந்து தீங்கு இழைக்காமல் ரத்த தானம் பண்ணுறது, பள்ளி படிக்கிற அந்த குழந்தைகளுக்கு வந்து படிப்புகளை சொல்கிறது, இது போல் நிகழ்வு தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம maanaadu சேனல் எதுக்கு இதை நம்ம எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் நல்லதை விதைக்கணும், ஆனால் நல்லவர்களோட நிற்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி அவசர அவசரமாக வந்து இதை எடுக்கிறோம். இருக்கிற இடமே பார்த்தீங்கன்னா பேருத்துறை அந்த இடம் தான் அது. அதாவது ஒரு பூமியில் முதல் காற்றை சுவாசிக்கிற இடம். இந்த இடத்துல வர அந்த குழந்தைகளும் vijaykanth போல் ஒரு நல்ல எண்ணங்களோட வந்து வளரணும் அப்படிங்கிறத நிறைவேற்றும் விதமாக இன்றைக்கி அவங்களோட ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க, அவரோட கட்சியை சேர்ந்தவங்க, அவரோட உறவினர், நம்மளோட உறவினர் இன்னைக்கு வந்து இங்கே பசி இருக்கிறவங்களுக்கு வயிறு எரிச்சலோட யாரும் இருக்கக்கூடாது, பசியோட யாரும் இருக்கக்கூடாதுன்ட்டு இப்போ தான் உணவளிச்சாங்க. அதை நம்ம கண் கூட பார்த்தோம். இதே போல் இன்னும் எவ்வளோ நாள் வந்தாலும் அவங்க செய்வாங்க அப்படிங்கிற நமக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ அவங்கள்ட்ட கேட்போம். அம்மா, விஜயகாந்த்னு ஒருத்தர் இருந்தார்லம்மா,
அழுதுருவேப்பா.
பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா அவரை பற்றி நான் பேசினாலே நான் அழுதுருவேன் அப்படின்ற அளவு நெகிழ்ந்து நெகிழ்ச்சியாக தான் எனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்களோட அந்த தொண்டர்கள் நம்ம கேட்போம். அண்ணா வணக்கம், இன்னைக்கு எதுக்காக வந்து இங்கே வந்திருக்கீங்க?
இன்னைக்கு வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் எங்களுடைய captain அவருடைய
ம் ம்
அவர் இருந்தார்னா பொங்கலுக்கு எத்தனையோ ஏழை எளிய மக்களுக்கு உணவளிக்கிறதே அவருடைய குறிக்கோளாக இருக்கும். அதோட உணவு தான் அவருடைய ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷலான ஒரு குணம் அவர்கிட்ட. அதனால் அவர் மறைவில் அவரை தொடர்ந்து நாங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் உணவு கொடுக்க முடியுமோ இன்றைய தினத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி இடத்துல வந்து ஒரு இருபது பேர் முப்பது பேர் இருபது பேர் முப்பது பேர் நாங்கள் இங்கேயும் கொடுத்துட்ருக்கோம். அது இது எதிர்பாராத ஒரு உங்கள் டிவி நிகழ்ச்சி தான் இங்கே வந்திருக்கீங்க.
ம்
அதில் வந்து நாங்கள் என்ன ஒரு நோக்கத்தில் வந்தோம், இன்றைக்கு கடைகள்லாம் கொஞ்சம் ஹோட்டல் கிடையாது. அப்போ ஒரு மகப்பேறு நடத்துகிற இடத்துல ஒரு ஒரு ஐம்பது பேருக்கு கொடுப்போமே, எங்களால் ஏன்றதெல்லாம் ரொம்ப பண்ண முடியாது. இருந்தாலும் கூட நாங்கள் இப்போ இந்த இப்போ சாலை ஓரங்களில் படுத்துருக்கவங்களுக்கு அது என்னென்னா captain வழியில் அவரளவுக்கு பண்ண முடியாவிட்டால் ஒரு கடுகளவுக்கு பண்ணலாங்கிறதுனால இது மட்டும் இல்லை, இந்த இது இன்றைக்கி அந்த நோக்கத்தோடு செஞ்சுருக்கோம்.
ம்
இந்த hospital இல் வந்து பண்ணியிருக்கோம். அதே போல் இந்த வருடம் முழுவதுமே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கெல்லாம் உணவு கொடுக்குமோ எந்தெந்த ஒரு நேரத்துலையும் இப்போ ஒரு முப்பதாவது நாள் அன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு கொடுக்கறதா வந்து நாங்கள் ஒரு முயற்சி பண்ணி நாங்கள் முடிவெடுத்திருக்கோம். பழைய பேருந்து நிலையம் ஒரு பாயிண்ட்டு, நம்ம இந்த மகப்பேறு மருத்துவமனை ஒரு பாயிண்ட்டு, மெடிக்கல் காலேஜ் ஒரு பாயிண்ட்டு, அதே மாதிரி இப்போ புது பஸ் ஸ்டாண்டு ஒரு ஒரு பாயிண்ட்டு, அது ஒரு நாங்கள் ஒரு ஐயாயிரம் பேருக்கு கொடுக்குறது. அது ஒரு ஒரு முயற்சி எடுத்து அதுக்கு ஒரு ஒரு செயலாக செஞ்சுருக்கோம். இன்றைக்கி வந்து திடீர்னு நாங்கள் என்ன பண்ணோம்னா, அவர் அங்கேயும் ஒரு காரில் சாப்பாடை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு முந்நூறு பேருக்கு அங்கே பத்து பேர் அங்கே பத்து பேர் அங்கே பேர் பத்து, அதுவும் இது ஒரு இருபது இருபது பேருக்கு தான் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி captain வந்து செய்கிறது கூட வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர். அதனால் நாங்கள் கொஞ்சோண்டு செஞ்சு நிறையா செஞ்சோன்னு சொல்ல வரல. எங்களால் என்றதுக்கு இந்த இந்த ஒரு பிளான் இல்லாமல் இன்றைக்கி பொங்கல் கேப்டனுடைய ஆத்ம சாந்தி அடைகிறதுக்காக அவருடைய அந்த செயல்பாடு எப்பவும் செய்கிறத நம்ம ஒரு கடுகளவு செய்யணுங்கிறதுக்காக இந்த இடத்துல ஹோட்டல் கிட்ட இருக்குது, அது கொஞ்சம் கம் கஷ்டமாக இருக்கும் பொங்கல் நேரத்துலங்கிறதுனால எங்களால் என்றதை கொஞ்சம் செஞ்சுட்டு அவருக்கு ஆத்ம சாந்தி அடைய வேண்டிக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை.
அண்ணா நீங்கள்
விஜயகாந்தை பற்றி நான் என்ன சொல்கிறேன்னா, இருக்கிற இளைஞர்களும் சரி, இது வரைக்கும் வாழக்கூடிய எல்லாருக்குமே என்ன சொல்கிறேன்னா, விஜயகாந்த் மா- vijaykanth படத்தை பாருங்க.
ஆ
vijaykanth இது வரைக்கும் என்ன நடிச்சிருக்காரு, இனிமேல் நடிக்க போகிறாரு, அவர் இறந்து போயிட்டாரு. ஆனால் அவர் நடித்த படத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பேருக்கு நல்லது செய்ய விரும்ப தோணும். அவருடைய ஆற்றலும் அறிவுங்கிறது உங்களுக்கு புத்தி ஊறும். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, படித்தாலும் சரி, படிக்காத ஆளாக இருந்தாலும் சரி, vijaykanth மாதிரி ஒருத்தர் இப்படி vijaykanth இப்படி இருந்திருக்காரு, இப்படி செஞ்சிருக்காரு, பண்ணியிருக்காரு, போயிருக்காங்கிறத வந்து பொது கருத்தாவை நான் வந்து தெளிவுபடுத்துறேன்.
அது அவரோட வாழ்க்கை ஒரு பாடமாக தான் இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இவன் வந்து என்னோட நெருங்கிய நண்பர் இந்த பையன் பொறுத்த வரைக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சினிமா துறையில் நான் போகும்போது நான் அலுவலகத்தை தான் இவனை கூப்பிட்டுருந்தேன். சினிமா துறையில் நான் போகணும் அப்படின்னு சொல்லி நான் இருந்த சமயங்களில் சென்னையில் வந்து எனக்கு உணவளித்த பையன் அவன். என்னோட நண்பன், கூட பிறந்த உறவு, அதாவது எனக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி இருந்த பையன். இப்போ இவனுக்காக தான் நம்ம வந்து இங்கே நிற்கிறோம். ஏன்னா இந்த விஜயகாந்தோட அந்த எண்ணங்கள்ங்கிறது இவனோட சின்ன பசங்களாக இருக்கும்போது இவன்கிட்ட நான் பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு நீ செய்கிற எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே சமயத்தில் ஒரு நெகிழ்ச்சியாகவும் இருக்குது. நீ தொடர்ந்து செய்ய, உனக்கு maanaadu இது எப்பவுமே துணையாக இருக்கும். நீ சொல்லு, எப்படி உனக்கு வந்து captain எனக்கு தெரியும், நம்ம எப்படி விளையாண்டுட்டு இருந்தோம் நான்.
அது நம்ம சொல்லி புரிய வைக்க போறது இல்ல.
ஆ
அவரை அவரை அவர் நினைச்சாவே நம்ம ஒன்றும் பேச முடியல. இன்னைக்கு இந்த சூழ்நிலை, இன்னைக்கு இவ்வளோ கேப்டனை விட்டுட்டு நம்ம ரொம்ப நாங்கள் வருத்தப்படுறோம்.
ம்
இது என்ன மீடியாவில் பேசுறதுக்கு முடியல என்னால்.
அது இந்த நிகழ்வு தான் இப்போ. ஏன்னா நானே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நிகழ்ச்சியாக ஒன்று இருக்குது. இப்போ இவன் இல்லாத நேரத்தில் நான் சென்னை நான் போகும்போது வந்து அந்த வீட்டில் வந்து ரெண்டு வேளை சோறு சாப்பிட்ருக்கிறேன் நான். இப்போ நான் மட்டும் இல்லை, இது போல் வந்து பல பேருக்கு உண்டான ஒரு மனுஷன். இது வரைக்கும் நம்ம இருக்கும்போதே வந்து பல பேரை வந்து நம்ம இழந்துட்டோம். ஏன்னா இப்போ பாரதி இருந்தார், அவரை நம்ம செத்ததுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். இப்போ captain இருந்தாங்க, அவங்களையும் வந்து இது போல் இழந்துட்டோம். இனிமேலாச்சும் இருக்கிறவங்கள வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். இப்போ மகாத்மா காந்தி கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, என்ன நீங்கள் செய்தி சொல்கிறீங்கன்னா என் வாழ்க்கை தான் செய்தியாக இருக்கும்னு. ஆனால் வந்து vijaykanth அப்படி கூட சொன்னது கிடையாது. ஆனால் அவரோட வாழ்க்கை இன்னைக்கெல்லாம் செய்தி. இன்னைக்கு
கும்பகோணத்தில் தீ விபத்து நடந்துச்சு, தொண்ணூற்றி ஒம்பது பிள்ளைங்க இறந்தாங்க. கேள்விப்பட்ட அடுத்த நாள் நைட்டு படப்பிடிப்பு நிப்பாட்டிட்டு நைட்டு வந்தாங்க. அந்த பிள்ளைங்களுக்காக நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் செஞ்சாங்க. தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் நூறு பிள்ளைங்களுக்கு நூறு கட்டில் கொடுத்தாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போது தஞ்சாவூரில் முதல் முறை மாவட்ட நமக்கு எலெக்ஷனில் நிற்கும் போது அண்ணன் தான் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நின்னாங்க. நாங்கள் வந்து பொறுப்பில் இருந்தாலும் இல்லாட்டாலும் அவர் அவருக்காக நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம். இது வந்து அவருக்கு நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு மா பெரிய தலைவராக அவர் இருந்தது, அவருக்கு பின்னாடி நாங்கள் இருந்தது ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். இது இது போதும். அவர் அவர் கூட இருந்தோம்னா எங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது.
நீங்கள் எந்த ஊருமா சொல்லுங்கம்மா.
ராஜகிரி கொண்டாடுறோம்.
உங்களுக்கு vijaykanth பற்றி என்னம்மா நினைவு இருக்குது? என்னம்மா நீங்கள் அவர்கிட்ட வந்து கற்றுக்கிட்டீங்க?
எல்லாமே நல்லது செஞ்சுருக்காரு. எல்லாமே எல்லா பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, அனாதை பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லபடியாக செஞ்சுருக்காரு. படமும் நல்லா ஷூட்டிங்கெல்லாம் நல்லா எடுப்பார். குடும்ப படமாக தான் எடுப்பார். நல்லபடியாக செய்வார்.
இப்போ இந்த மருத்துவமனைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிலெல்லாம் அவர் கொடுத்தாரு தெரியுமா?
மருத்துவம் எல்லாம் எல்லாம்
அப்போ வந்து அவர் அரசியலுக்கு வருவோம்னு நினச்சி கொடுக்கல.
மெடிக்கலுக்கெல்லாம் அவர் தான் கட்டில் கொடுத்துருக்காரு.
ஆ
எல்லா கட்டிலையும் நம்ம தான் பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக செஞ்சுருக்காரு. எல்லா ஆஸ்பத்திரிக்கும் செஞ்சுருக்காரு. அனாதை ஆசிரமத்துக்கும் செஞ்சுருக்காரு. நல்லபடியாக செஞ்சுருக்காரு. நம்ம எல்லாமே நல்லபடியாக அவருக்கு அஞ்சலி செலுத்தணும், இருக்கணும், பாசமாக இருக்கணும்.
நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம இதயத்தில் அவர் இருக்கணும். நல்லது நல்லது. இது போல் பல இடங்கள்லையும் இவங்க தொடர்ந்து தொடர் நிகழ்வாக வந்து அந்த செயல்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நல் செயல்கள் செய்கிறதுக்கு maanaadu இன்னைக்கு துணையாக இருக்கும். என்றைக்கும் இவர்கள் மட்டும் இல்லை, இவர்கள் மாதிரி எங்கே வந்து யார் நல்லது செஞ்சாலும் அவங்களுக்கு துணையாக இருப்போம். இதுதான் மாநாடுல நாங்கள் கற்றுக்கிட்ட செய்தி. இது என்னைக்கு நான் வந்து நிறைவேற்றுவேன். நன்றி, வணக்கம்.
இது பெரிய தஞ்சாவூர்ல கும்பகோணத்தில் நடந்தது.
கேப்டனுடைய ஆத்மா சாந்தி அடைய கடவுளுடைய வேண்டிக்கிறோம். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. ஒரே ஆள் வாங்க கூட எல்லாருக்கும் போகணும்.
ஒன்று ஒன்று கூட எல்லாத்துக்கும்
அந்த குழம்பு அந்த வாங்கி குழம்பு.
சின்ன கொடு.
சாப்பாடு ஆ ஆளுக்கு ஒன்று தான்மா.
ஆ கொடுங்க.
ஆளுக்கு ஒன்று கொடுத்துரு. நான் கொடு. நான் அந்த அம்மாட்ட ஒன்று வாங்கிக்கோங்க.
கொடு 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 கொடு. அது
அம்மாட்ட ஒன்று.